ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my சேனலுங்க. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா கடலை சட்னி தாங்க. ஸோ அதுக்கான பொருள் எல்லாமே நான் எடுத்து வச்சிட்டேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது எல்லாத்தையும் வதக்கி எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து நான் ஒரு பேன் வச்சிட்டேன். ஸோ இதுக்கு என்னென்ன எடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், காரத்துக்கு 2 வரமிளகாய், புளி. இதுக்கு வந்து புளி வச்சு அரைச்சா தான் நல்லாயிருக்கும் சட்னி. 3 பல் பூண்டு, தேங்காய் பல்லு. ஸோ துருவியும் எடுத்துக்கலாம், நான் வந்து பல்லுவாக எடுத்திருக்கேன். ஸோ கடலை நான் வந்து ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறதுக்கானது எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எத்தனை நபரோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்துடலாமா? உங்ககிட்ட வந்துட்டு தேங்காய் இல்லை அப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா இப்போது ஆனியன் எடுத்திருக்கோம் இல்லையா, இது வந்துட்டு சேர்த்துக்கோங்க. ஆனியன் மட்டும் சேர்த்து செய்யலாம், தேங்காய் இல்லை அப்படின்னா. ஸோ டெய்லி வந்து ஒரே சட்னி, தேங்காய் சட்னி மேக்ஸிமம் வந்து நம்ம இட்லி தோசாக்கு வந்து நம்ம என்ன செய்வோம், தேங்காய் சட்னி, பொட்டுக்கடலை சட்னி, கார சட்னி. ஸோ இதான் செய்வோம். ஸோ டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி வந்து செய்யுங்க, சூப்பராக இருக்கும். ஸோ என்னோடய வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா தேங்காய் பல்லு சேர்த்துக்கலாம், ஆனியன் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் வந்துட்டு துருவி எடுத்திருந்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப நேரம் வந்து வதக்க தேவையில்லைங்க. நான் பல்லுவாக எடுத்துருக்கிறதுனால தான் நான் வந்து வணக்கிட்டுருக்கேன். பாருங்கள், இந்தளவு வதங்கினா போதுமானது. நான் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இதை ஆறட்டும், அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போது ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு நாம் அரைக்கிறச்ச பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். பிகினர்ஸ் உங்களுக்காக தான் சொல்கிறேன். ஸோ செய்ய தெரிகிறவங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சட்னி வந்து அரைச்சி எடுத்தாச்சுங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம்.
நம்ம வதக்கணும் இல்லையா? ஸோ அதிலே வந்து நம்ம தாளிப்பு வந்து சேர்த்தாச்சுங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இட்லி தான் பார்க்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி இட்லி தாங்க செஞ்சேன். ஸோ இட்லிக்கு வந்து ஒரு சூப்பரான சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ கடலை சட்னி நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ப்ளீஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கோங்க. ஓ, அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.